மீனாவும் ராஜியும் அரசிக்கிட்ட பேசிட்டு வந்ததுக்கப்புறம் ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, கேட்குறாங்க, மீனா எனக்கு என்னமோ இது தப்பாக படுது, அவள் தப்பான முடிவு எடுத்துகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கும் அப்படி தான்க்கா தோணுது. ஏன்னு கேட்குறீங்களா? அவன் முன்னாடியே வந்து ரொம்ப முரட எங்கள் அண்ணன் அந்த குமரவேல்கிட்ட இவ எப்படி தான் அங்கே சிக்கி தவிக்க போகிறான்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதெல்லாம் ஒன்றும் புரிஞ்சுக்காம அவளை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கிறாளே, நம்ம ஏதாவது பண்ணணும், இத்தனை விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டதுக்கப்புறம் சும்மா இருந்தோம்னா கண்டிப்பாக அது நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எனக்கும் அதான் தோணுது அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன ஐடியா பண்ணலான்னு யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து மீனா சொல்கிறாங்க, எனக்கு ஒரு ஐடியா தோணுது, அது பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து அரசியோட வாழ்க்கைக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை இது கரெக்டாக நடக்குமான்னு தெரியல, ஆனால் நம்ம ட்ரை பண்ணி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணணும்னு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்குறாங்க. இல்லை இந்த குமரவேல் இருக்கான்ல, அவங்ககிட்ட கொஞ்சம் பேசுவோம், பேசினோம்னா கண்டிப்பாக அவன் கோவத்தில் எதையாவது உளருவான். நம்ம கேமரா மூலமாக வீடியோ எடுத்து அந்த வீடியோவில் அவன் என்ன சொல்கிறாங்கிறத ரெக்கார்ட் பண்ணது நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா எல்லாத்துக்கிட்டையும் வந்து காமிச்சிட்டு நம்ம வந்து அரசி நம்ம வீட்டுக்கு அழைச்சிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, ஆனால் குமரவேல்கிட்ட நம்ம போய் எப்போ பேசுறது என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சும்மா பேசினாவே அவன் வம்பு இழுத்துட்டு வருவான், கண்டிப்பாக அவன் வாயிலேருந்து ஏதாவது உளருவான், அது நம்மளுக்கு ஏதாவது சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ அவங்ககிட்ட எப்படி போய் பேசுறதுக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று பண்ணலாம், நம்ம மறுபடியும் வந்துட்டு அவன் எங்கே இருப்பான், மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த ஊர் எல்லையில் தான் எங்கேயாவது உட்காந்து ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிச்சிட்டு இருப்பான். நம்ம ரெண்டு அப்படியே பேசிக்கிட்டு சாதாரணமாக போகிற மாதிரி அங்கே போவோம், போனோம்னா கண்டிப்பாக அவங்ககிட்ட வம்பு வழக்கு வருவான், அப்போ ஏதாவது நம்ம பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கக்கா தாமதமே பண்ண வேண்டாம், இன்றைக்கே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து கோமதி வந்துடுறாங்க. என்னடி ரெண்டு பேரும் ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதோ இன்றைக்கே பண்ணுவோன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, வீட்டிலேயே முன்னாடி ஏற்கனவே வந்து நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது புதுசாக ஏதாவது கலப்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ கோமதிக்கு லைட்டாக டவுட் வருது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பண்ண போகிறாளுன்னு மட்டும் தெரியுது, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்த வந்துட்டு அக்கா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்துலேயே கிளம்பிடுறாங்க. கிளம்பி அங்கே போகிறாங்க. போனோன்னு சொல்லி வச்ச மாதிரி அங்கேயும் வந்து குமரவேலு உட்காந்து ஃப்ரெண்டோட பேசிட்டு இருக்கிறான். இவங்களை பார்த்தோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வந்து நம்பிட்டு போகிறான். இவங்க அப்படியே சும்மா வந்து குமரவேலை டீஸ் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. குமரவேல் வந்துட்டு என்ன தேவையில்லாமல் என்கிட்ட வந்து வம்பிழுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார் உங்கள்கிட்ட வந்து வம்பிழுக்கிறாங்க, எங்களுக்கு என்ன விதியா உங்கள்கிட்ட வந்து வம்பிழுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பொண்ணு தான் அதை இதையும் பேசி ஆசை வார்த்தை காமிச்சு அவள் வாயாலே வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எப்படி நீ வந்து அவளை வீட்டுக்கு கூட்டி போயிட்டே, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ வந்துட்டு இங்கே ராஜியும் சொல்கிறாங்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதுண்ணா, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், பெரியப்பாவும் சொன்னார்ல, அந்த எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ எதுக்கு தேவையில்லாமல் நீ அரசை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, இப்போ உனக்கு சந்தோஷமா, முன்னாடி என்னமோ சொன்ன சொன்னையாமா ரெண்டு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரெண்டு குடும்பம் ஒன்று சேர்ந்துன்னு சொல்லிட்டு இப்போ நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தனாலும் ரெண்டு குடும்பம் ஒன்றுவா சேர்ந்துருக்கு இல்லையே, மறுபடியும் பிரச்சனை பெருசு தானே ஆயிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. அப்போ வந்து மீனா கஞ்சோட பண்ணி ராஜிட்டு சொல்கிறாங்க, என்னடி ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவம் வர மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு இங்கே பாருங்க தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க, அதான் கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் திருட்டுத்தனமாக கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் நாய் வேறு பேசுறியா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. யாருக்கு வந்து ஆசைப்பட்டு அவளை கல்யாணம் பண்ணிடல அப்படின்னு சொல்லி பேசுகிறப்போ, யார் வந்து ஆசைப்பட்டு அவளை கல்யாணம் பண்ணாங்க, நான்லாம் ஒன்றும் கல்யாணம் பண்ண கிடையாது, அவகிட்ட கேட்டிங்களா, இந்த கல்யாணமே நடக்கவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி குமரவேல் எல்லாத்தையும் உளறிடுறாங்க. அவள் கழுத்தில் இருக்கிற தாலி நான் கட்டவே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. இந்த எல்லாத்தையும் கரெக்டாக வந்து வீடியோவும் எடுத்து வச்சிடுறாங்க. வீடியோ எடுத்து வச்சது மட்டும் இல்லாமல் மறைவாக ஒரு மரத்துலேயே வந்து ஃபோனை செட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து இங்கே பேசவே செஞ்சுருக்காங்க. அதனால வீடியோ எடுத்துடுறாங்க. ராஜி, நம்ம பிளான் பண்ண மாதிரி நடந்துச்சு, இனிமேல் ஒரு நேரம் கூட நம்ம வந்து தாமதிக்கவே கூடாது, வீட்டில் போய் ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா இங்கே பாருங்கக்கா, வீட்டில் போய் காமிச்சிட்டா கண்டிப்பாக பிரச்சனை ஆகும். நம்ம வந்து ரெண்டு குடும்பத்துக்கும் நடுவில் எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி இவன் மூஞ்சியே முழு தெரையே கிழிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சுகன்யா தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணங்கிறத எல்லாத்துக்கும் தெரிய வைக்கணும்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு வெளில வாடா குமரவேலுன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன இப்போ தான் வந்து அங்கே வம்பிழுத்துட்டு இருந்தீங்க, மறுபடியும் வந்து வீடு தேடி வந்து வம்புழுக்க வரீங்களா, உங்களுக்கெல்லாம் வேலையே இல்லையே ரெண்டு பேர்த்துக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இரு இரு கொஞ்ச நேரத்தில் எல்லாத்துக்கும் தெரியும் யார் என்ன வேலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்போ, என்ன மீனா ராஜி சத்தம் வெளில கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வெளில வராங்க. அப்போ பாண்டியன் எல்லாருமே வெளில வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் மீனாட்ட கேட்குறாங்க, என்ன என்ன மறுபடியும் போய் அங்கே தான் போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கூப்பிட்றாங்க. அத்தா இருங்க அத்தா, எல்லாத்துக்கும் தெரிய வேண்டிய விஷயம் ஒன்று என் கையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அந்த வீடியோவை போட்டு காமிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே குமரவேலை வந்து ச சக்திவேல் சொல்கிறாங்க, ஏன்டா இந்த விஷயத்தை கூட ஒழுங்காக பண்ண முடியலையா, அப்போ நீ தாலி கட்டி அவளை கூட்டிகிட்டு வரலையாடா, அவளே கட்டி தானே கூப்பிட்டு வந்தாளா, அதானே பார்த்தேன், என் பையனுக்காவது இவ்வளோ வந்து தைரியம் இருக்கிறதாவது அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்ப கேவலப்படுத்தி பேசுகிறாங்க. அப்போ போய் அப்போ குமரவேலுடைய குமரவேல்கிட்ட முத்துவும் சொல்கிறாங்க, ஏன்டா ஏதாவது உருப்படியான காரியம் இதுதான் பண்ணேன்னு நினச்சேன், இதுவும் சொதப்பி வச்சுக்கிறியாடா நீ எல்லாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க இங்கே. அதான் பார்த்தேன் என் பொண்ணாச்சே, என் பொண்ணு எதுக்கு இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவப்பட்டு பாண்டியன் வந்து அரசிகிட்ட கேட்குறாங்க. அப்போ கோமதி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அரசி கையெழுத்து பிடிச்சி சட்டுன்னு கன்னத்தில் அடிச்சிடுறாங்க. எதுக்குடி இப்படியெல்லாம் பண்ணுன நீ, நாங்கள் மூணு நாளாக எப்படி இருக்கோம்னு தெரியுமா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்கா, நீ வந்து அவனை பழி வாங்கணும் அப்படிங்கிறக்கா அங்கே போய் இப்படி உட்காந்துருக்கிறியே, நம்ம வீட்டை பற்றி நினச்சியா, நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருப்போம்னு நினச்சி பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. அம்மா அதுக்கு இல்லைம்மா, என்னை பார்த்து பார்த்து டெய்லி நீங்கள் வருத்தப்படுவீங்க, வருத்தப்படுவது என்னமோ வந்து இப்போ சரியா ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும் அதுதான் ஆக போகுது, ஆனால் குமரவேலை சும்மா விடக்கூடாது, அவன் நடச்சதில் நினச்சதெல்லாம் நடந்துருன்னு சொல்லிட்டு அவன் ஜாலியாக இருப்பான்ல, அதனால தான் அவனை பழி வாங்கணும்னு இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.